புத பகவான் உச்சம் ஆட்சி பெற்ற kanni raasi அன்பர்களே, kanni raasiயிலே பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கவலை இல்லாதவர்கள்னு பேர். இப்போ உங்களுக்கு என் மேல செம கோபம் வருது இல்ல? ஏன் ஒரு வார்த்தை உண்மையை சொல்ல மாட்டியா? எங்களை போய் கவலை இல்லாதவங்கன்னு சொல்ற, டின்னு கணக்கில் டன்னு கணக்கில் நாங்கள் கவலை வச்சிருக்கிறோம் அப்படின்னு தானே நீங்க சொல்றீங்க. எனக்கும் தெரியும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எனக்கும் தெரியும். ஆனா அந்த கவலைகள் இருந்தாலும் கடன் இருந்தாலும் அதை கவலைப்படாம நடக்கிறதுக்கு ஒரு மனுஷன் வேணும்ல, அதுதாங்க kanni raasi. கவலை இருக்கு, கடன் இருக்கு, எல்லாம் கழுத்தை தாண்டி இருக்கு. அதுக்காக வருஷ பிறப்பு கொண்டாடாம இருக்க போறோமா? இல்ல வந்து தீபாவளி கொண்டாடாம இருக்க போறோமா? பொங்கல் கொண்டாடாம இருக்க போறோமா? இல்ல மத்தவங்கள மாதிரி சாதாரணமா கொண்டாட போறோமா? தான் சொந்த பந்தத்திலேருந்து தெரிஞ்சவன் அறிஞ்சவன்ல இருந்து இன்னும் என்னென்ன கொடுக்கணுமோ அம்பட்டு பேருக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். இன்னும் கடை வாங்க தயாரா இருக்கிறோம். அந்த கவலைகளை கூட கவலை இல்லாமல் கடப்பதற்கு எனக்கு மனதை கொடுத்திருக்கிறான் இறைவன்னா, அந்த மனம் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா kanni raasiக்கு தான் கிடைச்சிருக்கு. இது kanni raasiயை பெருமையா சொல்றாரா இல்ல வந்து சிறுமையா சொல்றாரா? சந்தேகம் வருது இல்ல, பெருமையா தான் சொல்றேன். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய கிஃப்ட் துணிச்சல். இதுதான் kanni raasi, துணிச்சல் மிக்கவர்கள். சமாளிப்போம் யா, பார்த்துப்போம், செய்வோம். பயமா வராது. நம்மளை கண்டா மற்றவங்களுக்கு பயம் வரணும். ஒரு செய்திங்க, ஒரு விஷயம் முடியவே முடியாதுங்க. அதை வந்து ஒரு மூணு பேர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம், மூணு ராசிக்காரர்கள்ட்ட. அதுல முதல்ல முடிச்சு வெற்றி பெறக்கூடியவர்கள் யாருன்னா kanni raasiயா தான் இருப்பாங்க. முதலில் முடித்து வெற்றி பெறக்கூடியவர்கள் kanni raasiயா தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு kanni raasiக்கு பவர் உண்டு. அந்த அளவுக்கு நான் நூறு சதவீதம் இந்த இடத்துல சொல்றேன். வேண்டான ஒரு விஷயம் ஒதுக்கப்பட்டதை கூட விரும்பி எடுத்து வெற்றி பெற முடியும். இன்னைக்கு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா நடத்திடுவாங்க. அதுக்காக அவங்க பண்ற முயற்சிகள் வேற. பல பேர் தூக்கத்தை இழந்தவர்கள் துக்கத்தில் வாழ்பவர்கள் அப்படின்னு சொன்னா கூட கன்னிராசியை சொல்லலாம். நிறைய துக்கம், அதனால தூக்கமே கிடையாது. ஆனா மற்றவர்களுக்காக அதிகமாக செயல்படக்கூடியவர்கள். சில பேர்லாம் சும்மா வாய் பேச்சு, ஆனா கன்னிராசி செயல்படக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு சக்சஸ்ஃபுல் டைம்னா என்னைக்கு இருக்கும், எப்போ இருக்கும்னா அவங்க என்னைக்குமே உறங்காமல் இருக்கக்கூடிய எல்லா நாளுமே சக்சஸ்ஃபுல் டைம். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் அவர்களை பற்றி சிந்திக்கக்கூடிய நாட்கள் அவர்களுக்கு யோகமான நாட்கள், அது ரொம்ப குறைவு. இந்த நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கன்னிராசியை ஒரு ட்விஸ்டிங்கா பயன்படுத்துறாங்க. இது கன்னிராசிக்கு புரியுமான்னு எனக்கு தெரியாது. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, அண்ணனுக்கு கைத்தட்டினா நல்லா பேசுவார்னு சொல்லுவாங்க. கைத்தட்டுவான் ஒருத்தவன், பேச வச்சிருவான். அதுமாரி இந்த கன்னிராசிக்காரவங்கள்ட்ட எப்படின்னா, உன்னால முடியாது, அதுக்கு நீ சரி வர மாட்ட அப்படின்னா நான் பார்த்துட்றேன் சொல்ல மாட்டார், செஞ்சு காட்டுவார். இதை பல பேர் ட்விஸ்டிங்காகவே செய்கிறாங்க. கன்னிராசியை பணைய கைதிகளாக பகடையாக செய்கிறாங்க. இதுல கன்னிராசி பல பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் அனுபவபூர்வமாகவும் சொல்லுவோம். அது மாதிரி சீக்கிரமா ஏமாறக்கூடியவர்களும் கன்னிராசிக்காரர்கள். நம்பிக்கை துரோகம் நிறைய நடக்கும். ரொம்ப நம்பிடுவாங்க, அது நடக்காத போது ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. பார்த்து அது சமாளிச்சிருவோம். அதுதான் அதுதான் கன்னிராசி. அப்படி ஏன் இந்த கன்னிராசிக்கு இந்த பலம்? புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறான். பெருமாளுடைய அனுகிரகம், சிவ கடாட்சம் முழுமையாக பெற்றவர்கள் கன்னிராசிக்காரர்கள். முழுமையா நிறைய கன்னிராசிக்காரர்கள் தயவு செய்து நான் சொல்லுவது, அன்னதானம் பண்ணுங்க, நிறைய சாப்பாடு போடுங்க. இதுதான் உங்களுக்கு முதல் பரிகாரமே. நீங்க எங்க கோவில்களுக்கு போனாலும் எங்க செஞ்சாலும் சாப்பாடு, அன்னதானம் போடுங்க, வீட்டுல சாப்பாடு போடுங்க. உங்க வீட்டுக்கு வந்தா ஒருத்தன் வந்தா சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிடாம போகக்கூடாது. அதை முடிவு பண்ணிடு. யாரா இருந்தாலும் சரி, அவன் வயிறு திருப்தி ஆகி தான் போகணும். சும்மா பேருக்கு இந்த காப்பி கொடுக்கறது, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது இதெல்லாம் கிடையாது. சும்மா பேருக்கு வயிறு நிரம்பி போகணும். வயிறு நிரம்புனா மனசு நிரம்பும். கன்னிராசிக்காரங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுறோம், எத்தனை பேர் வேணாலும் உலக கொதிக்கும். அதுவும் புதுசு புதுசா டிஃபன்லாம் போடுவாங்க. நமக்கு என்னமோ அங்க போயிட்டாலே அவங்க கையால சாப்பிடும்போது திருப்தி இருக்கும். என்ன கொஞ்சம் பேசுவாங்க, பேசுறதையும் கேட்டுக்கணும். சில வார்த்தைகளை ஓப்பனாகவும் சொல்லுவாங்க. அதான் கன்னிராசி. நீங்க தப்பு பண்றீங்க, கொஞ்சம் சரியா இருங்கன்னு சொல்லுவாங்க, அதையும் ஏத்துக்கணும்.
அப்படிப்பட்ட அந்த கன்னிராசிக்காரர்கள் நிறைய அன்னதானம் பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஆலய கும்பாபிஷேகங்கள்ல பங்கெடுங்க, அது உங்க பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும். தெரிந்தோ தெரியாமலோ நீங்க ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்களை கலந்துக்கும் போது உங்களால முடிந்த நன்கொடைகள், பணம் இல்ல பணம் கொடுக்கிற அளவுக்கு இல்லைன்னா உதவிகள், உடல் உழைப்புகள், இதை கும்பாபிஷேகங்களை திருப்பணிகளில் கொடுங்க. அது மாதிரி மற்றவர்களுடைய கல்யாணத்துக்கு அதிகமா உதவி பண்ணுங்க. மேரேஜ் ஏதாவது ஒரு ஹெல்ப், பண உதவி செய்யலாம், இல்லை உங்களால முடிஞ்ச உடல் உழைப்புகள் ஏதாவது ஒண்ணு கல்யாணத்துக்காக மற்றவர்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரம். அது வந்து அதுவும் லாபம் பார்க்காமல் செய்யக்கூடியவர்கள். எனக்கு என்ன கொடுப்பான் இவன் அப்படின்னு கிடையாது, என்னை அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவன் என்னை கூப்பிடுறான், நான் செய்யறேன். அப்படி செய்யும் போது உங்களுக்கு பலன் ரெட்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல கன்னியா ராசி இல்லை, எல்லா ராசியுமே பகவான் பார்த்துட்டு இருக்கார், பிரபஞ்ச சக்தி பார்த்துட்டு இருக்கு. அதுல கன்னியா ராசியை ரொம்ப நோட்டமிடும். ஏன்னா புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால, பெருமாள் சிவ அனுகிரகம் பெற்றிருக்கிறதுனால இந்த கன்னியா ராசிக்காரர்கள் எது செய்தாலும் கெசட்ல ஏறிக்கிட்டே இருக்கும். ஆனால் தயவு செய்து யாரையும் திட்டிடாதீங்க. ஏன்னா நீங்க சொன்னா பழிச்சிரும். நீங்க சிரிக்கிற வரைக்கும் தான் மற்றவங்களுக்கு சிறப்பு. நீங்க கோவப்பட்டீங்கன்னா அங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் குழம்பிடுவாங்க. உங்க உதவி இல்லாம யாராலையும் வாழ முடியாது நினைப்பாங்க. இவங்க உதவி இல்லாம நான் இருந்துருவேன்னு நினைப்பாங்க. நீங்க வெளியில போனாதான் தெரியும் உங்களுக்கு விபரீதமான கெட்டது நடக்கும். அதனால கன்னியாராசிக்காரர்கள் உங்களை யாரும் விட மாட்டாங்க, கைவிட மாட்டாங்க. உங்களை பக்கத்துல வச்சுப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. உங்களுடைய பிளஸ் மற்றவர்களுக்கு கெட்டது நினைக்காம இருப்பது, மற்றவங்களை வாழ்த்துவது. இப்படிப்பட்ட கன்னியாராசிக்காரர்கள் அவசியமாக நூறு சதவீதம் நான் சொல்வதை அவசியமாக செய்யுங்க. ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் பெருமாளை. அதே மாதிரி சிவ ஆலய தரிசனங்கள் அவசியம் பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும் இந்த ஆலயம்னு கிடையாது, எத்தனை ஆலயங்கள் நீங்க போக முடியுமோ அவ்வளவு ஆலயங்களுக்கு போங்க. அந்த ஆலயங்கள்ல போய் தீபம் ஏத்துங்க, தரிசனம் பண்ணுங்க. சிவ ஆலய தரிசனம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் கன்னியாராசிக்காரர்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை, புதன்கிழமை புதன்கிழமை, ரெண்டு வாரத்துல ரெண்டு நாள் இல்ல ஒரு நாளாவது அவசியம் நீங்க சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. புது புது ஆலயத்துக்கு போங்க. ஒரு ஊருக்கு போறீங்களா, அந்த ஊர்ல ஒரு சிவன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க. முடிஞ்சா விபூதி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. விபூதி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும் போது கொடுங்க, அபிஷேக நேரத்துல கொடுங்க. உங்களால் முடிஞ்சா மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் கன்னியாராசிக்காரர்களே, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
திருவானைக்காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அகிலாண்டேஸ்வரி அந்த அம்பாளுடைய பேர். அந்த ஆலயத்திற்கு போங்க, அந்த அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. திருச்சி திருவானைக்காவல். கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நாட்டரசங்கோட்டைன்னு சொல்லுவாங்க. நாட்டரசங்கோட்டை திருச்சி புதுக்கோட்டை வழின்னு நினைக்கிறேன். அந்த இடம் எனக்கு சரியா தெரியல இடம். அங்க கண்டிப்பா அந்த அம்பாளை போய் தரிசனம் பண்ணுங்க. நாட்டரசங்கோட்டை வாழக்கூடிய மாரியம்மனை கன்னிராசியில பிறந்தவர்கள் அவசியம் பாரணும், பார்க்கணும். நீங்க வாழ்க்கையில லட்சியத்தை அடைய முடியும். உங்க கோட்டை, நீங்க பெரிய பெரிய கோட்டை கட்டலாம். ஆமா, கண்டிப்பாக கன்னியாராசிக்கு நல்லது நடக்கும். கன்னியாராசியில கால சர்ப தோஷம் உள்ளவர்கள் பேரையூர் சென்று வழிபாடு பண்ணுங்க. பேரையூர் புதுக்கோட்டை மாவட்டத்துல பேரையூர்னு ஒரு ஊர் இருக்கு. புதுக்கோட்டைக்கு பக்கத்திலே இருக்கும், அருகாமையிலே இருக்கு. கன்னியாராசியில பிறந்தவர்கள் கால சர்ப தோஷம் உள்ளவர்கள் பேரையூர் சென்று அங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாடுகள் மட்டும் போதும், உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கும், கொடுக்கும், கொடுக்கும். முடிஞ்சதுன்னா கன்னியாராசியில பிறந்தவர்கள் ருத்ர ஏகாதசி பாராயணம் பண்ணுவது நல்லது. உங்க ஊர்ல சிவாலயங்கள்ல ருத்ர ஜபம் எங்க நடக்குதோ கலந்துக்குங்க. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க இல்ல நாலு பத்து பேர் கன்னியாராசிக்காரர்கள் சேர்ந்து நீங்க வாங்க உங்க ஊர் சிவாலயங்கள்ல சொல்லி ருத்ர ஏகாதசி பாராயணம் பண்ணி ஜபம் பண்ணி அங்க சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, ருத்ர ஜபம் பண்ணுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அந்த ருத்ர ஏகாதசி பாராயணங்கள் பண்ணும்பொழுது, அந்த ஜபம் பண்ணும்போது, அந்த சிவனை வழிபாடு பண்ணும்பொழுது சர்வ பாவங்களும் விலகும். செய்யலாங்களா? அவசியமா கலந்துங்க. சிவ வழிபாடு அவசியம் பண்ணணும். கன்னியாராசிக்காரர்கள் பத்து வில்வம் கையில இருந்துகிட்டே இருக்கணும் எப்பயுமே. பத்து வில்வம் எங்க சிவன் கோயிலுக்கு போனாலும் அதுல கொஞ்சம் வில்வத்தை கொடுத்து சாத்துங்க சுவாமிக்குன்னு சொல்லுங்க, கொஞ்சம் விபூதி வாங்கி கொடுத்து சாத்துங்கன்னு சொல்லுங்க. இதான் கன்னிராசி எளிமையான பரிகாரம். எந்த கோயிலுக்கு போனாலும் செய்யுங்க, கண் கூட உங்களுக்கு பலன் கிடைக்கும். கண் கூட. ஏன்னா கண்ணப்ப நாயனார் போல பக்தி உள்ளவர்கள் நீங்க. நீங்க எல்லாம் இந்த ரிஷி மூலம் நதி மூலம்லாம் பார்க்க மாட்டீங்க. அதனாலதான் இவ்வளவுதும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். கன்னிராசிக்கு ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க மாட்டீங்க. உதவின்னு கேட்டு வந்துட்டா அவன் யாரு, என்ன குலம், என்ன கோத்திரம், என்ன ஜா, அதெல்லாம் கிடையாது. யாரா இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவீங்க, யாரா இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவீங்க. கண்ணப்ப நாயனார் எப்படி சிவன் மேல அன்பு கொண்டிருந்தாரோ அதே போல நீங்க மற்றவர்கள் மீது அன்பு கொண்டிருப்பீங்க.
பசின்னு வந்துட்டா உடனே சாப்பாடு போடுவீங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் பத்து வில்வம், கொஞ்சோண்டு விபூதி, ஒரு கிலோ பாக்கெட்டு கையில வச்சுட்டு எந்த கோயிலுக்கு போனாலும் சிவன் கோயிலுக்கு போனா வில்வத்தை சாத்துங்க. உங்களால் முடிஞ்ச விபூதியை கொடுத்துட்டு வாங்க. சிவன் உங்க பக்கத்திலேயே இருப்பார், நிழலா இருப்பார். நாட்டரசங்கோட்டை போங்க, திருவானைக்காவல் போங்க, பேரையூர் போங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். கன்னிராசிக்கு கவலைகள் தீரும், கலக்கங்கள் எல்லாம் அகன்று விரைவில் உங்கள் வாழ்க்கையில் புது சந்தோஷம், புது யோகம், திருப்தி கிடைக்கும். வாழ்த்துக்கள் கன்னிராசி அன்பர்களே. மற்றவர்களை மகிழ்வதற்காகவே இறைவன் உங்களை படைத்திருக்கிறார். தொடரட்டும் உங்கள் பணி, நல்லதே நடக்கும்.